வணக்கம், நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். வாழ்க்கையில் ஒரு அடிப்படை தேவை என்ன தெரியுங்களா? நேரம் ஒதுக்குதல். இந்த நேரம் ஒதுக்காததுனால நாம் நிறைய பின்தங்கி போயிடுறோம். உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மையான விஷயம். காதலுக்கு நேரம் ஒதுக்கணும், காமத்திற்கும் நேரம் ஒதுக்கணும், நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்கணும், எதிரிக்கும் நேரம் ஒதுக்கணும், கடவுளுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், நமக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், நம்ம முதலாளிக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், ஒரு நல்ல தொழிலாளிக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், நம்ம மனைவிக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், நம் தந்தைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், நம் தாய்க்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். இந்த நேரம் ஒதுக்காததனால் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய தீவிர தன்மை என்ன தெரியுங்களா? ஒரு மனநோய். நம்ம எதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கணுமோ அங்கெல்லாம் ஒதுக்கவில்லையோ அதெல்லாம் நம்ம இழந்துடுறோம். மனைவிக்கு நேரம் ஒதுக்கலைன்னா மனைவியை இழந்துடுவோம். நம்ம பிள்ளைக்கு நேரம் ஒதுக்கவில்லை என்றால் பிள்ளையை இழந்துடுவோம். நமக்கே நம்ம நேரம் ஒதுக்கவில்லை என்றால் நம்மையே நம்ம இழந்துடுவோம். நாள் முழுக்க வேலையை மட்டுமே கட்டி கொண்டு அழுது கொண்டிருக்க முடியாது. வேலை மட்டுமே ஒரு மனிதனுக்கு போது போதுவதில்லை. வேலை தேவைதான், ஆனால் வேலையே எல்லா தேவையும் தீர்த்து வைப்பதில்லை. வேலை தீர்த்து வைக்க முடியாத சில தேவைகள் என்று உள்ளது. அதை புரிந்து கொண்டு அதற்கு நாம் தான் நேரம் ஒதுக்கி நாம் நம்மை செலவழிக்க வேண்டும். அப்படி செலவழிக்க மறந்துவிட்டால் ஏற்படுகின்ற மிகப்பெரிய தீங்கு நம் உறவுக்குள் பெரிய ஒரு விரிசலை கொண்டு வந்து சேர்க்கும். உறவு கெட்டு போகும், உறவு நீர்த்து போகும், உறவு நீர்க்குமிழி போல் உடைந்து போகும். இறுதியில் நாமே மரணித்து போவோம். நமக்கு யாரும் இல்லாத ஒரு சூழல் நிலவ.